சிவாய நமஹ. நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். முப்போதும் திருமேனி தீண்டும் ஆதி சைவர்கள் குலத்தில் சுந்தரமூர்த்தி சுவாமிகளின் வழிவழி தோன்றல் திருவான்மியூர் அடியாருக்கு அடியன் சந்தோஷ் திருமேனி சிவாச்சாரியார். நம்ம வந்து இந்த January matham இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இதற்குண்டான பலன்கள் எப்படி இருக்குங்கிறத பார்ப்போங்க. பிரத்யேகமாக பார்க்க போகிறோம். அதில் என்ன கேட்டிங்க அப்படின்னா, இந்த ஜனவரி மாதங்கிறது ரொம்ப நல்ல ஒரு அற்புதமான மாதமாக வருதுங்க. இந்த மாதத்தினுடைய முதல் நாள் பிரதோஷம், ஜனவரி ஒன்றாம் தேதி வியாழக்கிழமை வருது. அதே மாதிரி இந்த மாதத்தினுடைய பூர்த்தியாக ஜனவரி மாதம் முப்பதாம் தேதி பார்த்திங்கன்னா அதிலேயும் ஒரு பிரதோஷம் வருகிறது. எல்லாமே பிரதோஷம். நடுவில் பார்த்திங்கன்னா ஜனவரி பதினாறு ஒரு பிரதோஷம் அப்படின்னு சிவபெருமானுக்கு உகந்த மாதம். பெரும்பாலும் இந்த மார்கழி மாதமே சிவபெருமானுக்கு மிக மிக உகந்தமான ஒரு மாதமாக வருது. அதில் முதல்ல பார்த்திங்கன்னா ஜனவரி ஒன்றாம் தேதி பிரதோஷம். அடுத்ததாக கவனிச்சிங்கன்னா அந்த மார்கழி மாதத்திலே வருது. அடுத்தது ஜனவரி மாதம் மூன்றாம் தேதி பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப சிறப்பு வாய்ந்த ஆருத்ரா தரிசனம், அதாவது சிவபெருமான் வந்து நடனமாடிய ஒரு அற்புதமான நாள். அதே மாதிரி பார்த்திங்கன்னா அன்றைய தினம் பௌர்ணமி, தெய்வங்களை வழிபாடு செய்வதற்கும் அதே மாதிரி வந்து கிரிவலம் சுற்றுவதற்கெல்லாம் உகந்தமானது. அந்த பௌர்ணமின்னு பார்த்திங்கன்னா ரெண்டாம் தேதியே ஆரம்பிச்சிருது. ரெண்டாம் தேதி ஆறு மணிலேருந்து இன்றைய தினம், அதாவது ஜனவரி மாதம் மூன்றாம் தேதி நாலரை மணி வரைக்குமே அந்த பௌர்ணமி இருக்கிறது. அதே மாதிரி ஜனவரி மாதம் ஆறாம் தேதி செவ்வாய்க்கிழமை பார்த்திங்கன்னா விநாயக பெருமானுக்கு உகந்தமான சங்கடஹர சதுர்த்தி வருதுங்க. சங்கடஹர சதுர்த்தியில் நாம் பிள்ளையாரை கும்பிட்டோம்னா நம்மளுடைய சங்கடங்கள் போகும். அதே மாதிரி ஜனவரி மாதம் ஆறாம் தேதி பார்த்தீங்க வெள்ளிக்கிழமை அப்படின்னா அது வந்து ஷஷ்டி, அது வந்து முருகனுக்கு உகந்தது. அப்புறம் விவேகானந்தரினுடைய இந்த நாள் நினைவு நாள் வருது ஜனவரி மாதம் பன்னிரெண்டாம் தேதி. ஜனவரி பதினாலு புதன்கிழமை பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப சிறப்பு வாய்ந்தது, ஏகாதசி வருது. அடுத்ததாக ஜனவரி மாதம் பதினாலாம் தேதி அன்றைய தினம் அன்றைய தினம் அதாவது புதன்கிழமை பார்த்திங்கன்னா போகி பொங்கல், மறுநாள் வந்து தைப்பொங்கல், ஜனவரி பதினஞ்சு தைப்பொங்கல், அன்றைய தினம் தை ஒன்று. அதே மாதிரி உத்தராயணத்தினுடைய முதல் நாள், உத்தராயணம் ஆரம்பிக்கிறக்கூடிய நாள் ஜனவரி மாதம் பதினாறாம் தேதி. அதே மாதிரி மறுபடியும் பிரதோஷ தினம் வருகிறது. அன்றைய தினம் உழவுக்கெல்லாம் உறுதுணையாக இருந்தக்கூடிய பிராணிகளுக்கெல்லாம் நன்றி தெரிவிக்கக்கூடியதான மாட்டுப் பொங்கல். அதற்கு மறுநாள் பதினேழாம் தேதி காணும் பொங்கல், ஜனவரி பதினேழு காணும் பொங்கல் சனிக்கிழமை வருதுங்க. அதுக்கு மறுநாள் ஜனவரி பதினெட்டு அப்படிங்கிறது கவனிச்சிங்கன்னா முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்வதற்கு உகந்தமான அமாவாசை வருது. அதில் என்ன சிறப்புனா அது தை மாதத்தினுடைய அமாவாசை, தை அமாவாசை ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. கண்டிப்பாக அந்த உத்தராயணத்தினுடைய முதல் அமாவாசை முன்னோர்களுக்கு நீர்த்தார் கடன் கண்டிப்பாக செய்யணும். திருவள்ளுவரே சொல்கிறார் நீர்த்தார் கடன் எவ்வளோ முக்கியமானதுன்னு. அந்த இது வருது.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சந்திர தரிசனம்ங்கிறது மூன்றாம் முறை சந்திரன் அதை தரிசனம் பண்ணக்கூடிய நாளாக ஜனவரி இருபதாம் தேதி வருதுங்க. ஜனவரி இருபத்தி ஏழாம் தேதி சனிக்கிழமை வளர்பிறையில் வரக்கூடிய ஷஷ்டி. இதில் சிறப்பு ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி அது வந்து குடியர நம்மளுடைய குடியரசு தினம் வருது. அன்றைய தினம் என்னன்னு கேட்டிங்கன்னா வாஸ்து புருஷன் நித்திரை விட்டு எழக்கூடிய நாள். அன்றைய தினம் காலை பத்து நாற்பத்தி ஒன்றுலேருந்து பதினொன்று பதினேழு மணி வரை இந்த வாஸ்து புருஷன் நித்திரை விட்டு எழக்கூடிய நாள். அந்த சமயம் வந்து புதிய மனைகள், மாடம் அல்லது புதிய கோவில்கள் கட்டுறது, ஏற்கனவே கட்டிகிட்டு இருந்த இடத்த மேற்கொண்டு அபிவிருத்தி செஞ்சதுக்காக புதிய தொழில் புதுசாக அதில் கட்டட வேலை ஆரம்பிக்கிறதெல்லாம் செஞ்சிங்கன்னா கண்டிப்பாக அது நல்லபடியாகவும் இருக்கும். அந்த கட்டிடம் நமக்கு சாதகமாக வரும். அப்புறம் இருபத்தி எட்டாம் தேதி சுப முகூர்த்த நாளாக வருகிறது. மறுபடியும் இருபத்தி ஏழாம் தேதி ஏகாதசி, திரும்பியும் முப்பதாம் தேதி பார்த்திங்கன்னா அன்றைய தினம் காந்தி பிரானினுடைய நினைவு நாள். மேலும் அன்றைய தினம் ரொம்ப சிறப்பு வாய்ந்தது இந்த சிவபெருமானுக்கு உகந்தமான பிரதோஷ தினம் வருதுங்க. வளர்பிறையில் வரக்கூடியதான பிரதோஷ தினம், தை பாதத்தில் வரக்கூடிய பிரதோஷம் ரொம்ப சிறப்பு. இது மாதிரி இந்த தினங்கள் எல்லாமே சிவபெருமானுக்கு உகந்த தினங்கள், எல்லா தெய்வங்களுக்கு உகந்த தினங்கள் வரக்கூடிய நாளாக ஜனவரி மாதம் வருது. இந்த மாதம் உங்களுக்கு உண்டான பலன் எப்படி இருக்குங்கிறத, இந்த பன்னிரெண்டு ராசிகளுக்கும் என்னென்ன மாதிரியான சிறப்புகள், எந்த சாமி கும்பிடணுங்கிறத கொஞ்சம் தெளிவாக பார்ப்போம். சிவாய நமக. விருச்சிக ராசிக்கு ஈராயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி மாதத்திற்கான பலன்கள் எப்படி இருக்குங்கிறத பாருங்கள். விருச்சிக ராசிக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதம் அப்படிங்கிறது பொருளாதார வளர்ச்சியை தரக்கூடிய மாதமாக இருக்குது. பொருளாதார வளர்ச்சி, அது என்னங்க பொருளாதார வளர்ச்சி அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். ஏற்கனவே எங்களுக்கு செலவு தான் அதிகமாக ஆகிட்டுருக்கு. அஷ்டமச்சனி வேற கஷ்டத்தை கொடுத்து கொண்டிருக்கிறார், அர்த்தாஷ்டமச்சனி. இந்த அர்த்தாஷ்டமச்சனி கஷ்டம் விலகுமா அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். இதில் என்ன உங்களுக்கு பொருளாதார வளர்ச்சி எப்படி வருதுன்னு கேட்டிங்கன்னா, விருச்சிக ராசிக்கு உங்களுடைய இரண்டாம் இடத்துல சூரியன் வராருங்க. சூரியன் யாருங்க விருச்சிக ராசிக்கு அப்படின்னா பத்தாம் பாவத்திற்கு உடையவர், ஜீவனஸ்தானத்திற்கு உடையவர், இரண்டாம் பாவத்திலே வருகிறார். விருச்சிக ராசிக்கு நல்லா கவனிங்க. இதில் என்னன்னா இன்னொன்று, ரெண்டு எட்டு பரிவர்த்தனா யோகம். பொருளாதார வளர்ச்சியில் இருக்கக்கூடிய தடை விலகும். பல தடவை சொல்லியிருக்கேன், ஒரு சம்பளம் வாங்குகிறோம் அப்படின்னா இந்த வருடம் ஒரு ஒரு லட்சம் ரூபா சம்பளம் வாங்குறோன்னு வச்சுப்போம். வாங்குகிறோம் வாங்கலை, காதுக்கு சந்தோஷமாக கேட்போம். ஒரு லட்ச ரூபா வருமானம் வாங்குறோன்னு வச்சுப்போம். அடுத்த வருடம் நம்மளுடைய சம்பளம் என்னவா இருக்கணும்?
ஒரு லட்சத்தி இருபதாயிரம் இருக்கணும் குறைஞ்சது. இவ்வளோதான். இதான் இது கிராஜுவலான ஒரு வளர்ச்சி, ஒரு லட்சத்தி இருபதாயிரம். அதுக்கு அடுத்த வருடம் ஒரு லட்சத்தி நாற்பத்தி ரெண்டாயிரம், ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் அப்படின்னு ஒவ்வொரு வருடமும் நம்மளுடைய சம்பளம் உயர்வுங்கிறது இப்படி சீராக இருக்கணும். ஒரு லட்ச ரூபா சொல்கிறவங்களுக்கு நான் சொல்கிறது வளர்ச்சி. இந்த மாதம் ஐம்பதாயிரம் அப்படிங்கிறது என்னுடைய ஒரு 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 அடுத்த வருடம் அறுபதாயிரம் அப்படிங்கிறது தான் ஒரு வளர்ச்சி. சம்பள உயர்வுங்கிறது ஒரு மனிதனுடைய மிக மிக முக்கியமான வளர்ச்சியிலே உள்ளது. இதை வளர்ச்சின்னு கூட சொல்ல முடியாதுன்னு வச்சுங்க. ஏன்னா நம்ம ஒரு லட்ச ரூபா சம்பாதிக்கிறோன்னா அதற்கு உண்டான செலவுகள் அந்த மாதம் நமக்கு இருக்கும். அடுத்த வருடம் ஒரு ஒரு லட்சத்தி இருபதாயிரம் நம்ம சம்பாதிச்சோன்னா கூட அதுக்கு தக்கனதான செலவுகள் ஏற்பட்டுடும். அப்போது ஏன்னா அந்த செலவுகள் அதிகரித்து கொண்டு இருக்கிறது. அப்போது வருமானங்கள் நிச்சயமாக உயர வேண்டிய சூழ்நிலையில் நம்ம இருக்கோம். அந்த காலம் இப்போ அப்படி இருக்குது. அப்போது இப்போது சம்பள உயர்வு இல்லாமல் இன்றைக்கி ஒரு ஐம்பதாயிரம், நாளைக்கு ஐம்பதாயிரம், ஒரு வருடம் முழுவதும், ரெண்டு வருடம், அஞ்சு வருடம், பத்து வருடமாக நம்ம அதையே சம்பாதித்து கொண்டிருந்தால் நமக்கு வளர்ச்சவில்லை, தேய்ந்து கொண்டிருக்கிறோம். நம்மளுடைய பொருளாதாரம் தேய்ந்து கொண்டிருக்கிறது அப்படின்னு அர்த்தமாகி போகுது. அப்போ என்னங்க இதில் என்னங்க விஷயம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்மளுடைய வருமானம் உயர வேண்டும். அதுவும் எப்படின்னா கிராஜுவலாக உயர்ந்து, அதுக்குன்னு திடீர்னு உயர்ந்தாலும் ஆபத்து, உயராமல் போனாலும் ஆபத்து, கம்மியாக உயர்ந்தாலும் ஆபத்து, பிரச்சனை. சீராக அது போய்கொண்டே இருந்தால் நமக்கும் நல்லது, நமது குடும்பத்தாருக்கும் நல்லது, நம்மளுடைய சுற்றத்தாருக்கும் மிக மிக நல்லது. புரியுதுங்களா? அப்போ சம்பள உயர்வு மிக அவசியம் யாராக இருந்தாலும். அப்போது விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இந்த சம்பள உயர்வு எப்போ நல்லதாக கிடைக்கும்னா, இரண்டாம் அதிபதி குரு, அடுத்ததாக உங்களுடைய பத்தாம் அதிபதி சூரியன், இவங்களினுடைய அந்த சஞ்சார காலம் நல்லதாக இருக்கிறது. அவங்க சந்திக்கிறது அல்லது அவங்களுடைய காலத்திலே நல்லபடியாக இருக்கும். ஆல்ரெடி உங்களுடைய குரு பகவான் இப்போ அஷ்டமத்தில் மறைஞ்சு இருக்கார். குரு ஆறில் இருந்தாலும் ஏழில் இருந்தாலும் எட்டில் மறைஞ்சிட்டார். மூணு வருஷமாக விருச்சிக ராசிக்கு சரியில்லை. அர்த்தாஷ்டம சனி வேறு கூடுதலாக ரெண்டும் பிரச்சனையை கொடுத்துக்கிட்டு இருக்கு விருச்சிக ராசிக்கு. கடந்த ரெண்டு ரெண்டரை வருஷமாக விருச்சிக ராசிக்கு ஒன்றும் சரியில்லை, செலவு இருக்குது, ஏகப்பட்ட செலவு போயிட்டுருக்கு. சரி, இப்போ விருச்சிக ராசிக்கு இதெல்லாம் மாறிடுமா அப்படின்னா கண்டிப்பாக மாறும். ஏன்னா பொருளாதார வயர் வளர்ச்சிகள் உள்ளது, நல்லபடியான சூழ்நிலைகள், உங்களை மதிக்கும்படியான சூழ்நிலைகள் ஏற்பட போது விருச்சிக ராசிக்காரங்களுக்கு குடும்பத்திலே நல்ல சந்தோஷம் ஏற்படும். ஏழாம் இடமும் அஷ்டமஸ்தானமும் ரெண்டும் பரிவர்த்தனை நடக்குது. பத்தாம் அதிபதி ஜீவனஸ்தானாதிபதி அங்கே போகிறதுனால சம்பள உயர்வு உண்டு. அல்லது சம்பள உயர்வு அதிகமான இடத்திலே, மதிப்பான இடத்திலே நீங்கள் போய் வேலையை மாற்றிக்கொண்டு போய் வேலை செய்வதற்கான வாய்ப்பு உருவாகும். அதனால் விருச்சிக ராசிக்காரங்க வரக்கூடிய சமயத்தில் முருகப்பெருமானை வழிபாடு செய்யுங்க. ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் முருகனை கும்பிடுங்க. தை செவ்வாய் முழுவதும் முருகனை கும்பிடுங்க. தை கிருத்திகை முருகனை கும்பிடுங்க. ரொம்ப நல்ல பலன் உங்களுக்கு கிடைக்கும். சிவாய நமக.
ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து Aksara Annamalai சேனல் நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி மாதத்திற்கான ராசி பலன்கள். இந்த மாதாந்திர ராசி பலன்கள் அனைத்தும் பொது பலன்கள் மட்டுமே. திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்படுகின்ற இந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ நடந்திட உங்களுடைய ஜனனகால ஜாதகம் மற்றும் தசாபுக்திகள் துணை நிற்க வேண்டும். இந்த மாதத்திற்கான ஜனவரி மாதத்திற்கான கிரக நிலவரத்தை இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஒன்றாம் தேதி ஜனவரி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அன்று சந்திரன் தன்னுடைய பயணத்தை ரிஷபராசியிலிருந்து உச்சஸ்தானத்திலிருந்து துவக்கிறாரு. குரு பகவான் வக்கரகதியில மிதுன ராசியில இருக்காரு. கேது சிம்ம ராசியில சஞ்சாரம் பண்றாரு. தனுசு ராசியில சூரியன், புதன், சுக்கிரன், செவ்வாய் ஆகிய கிரகங்களின் சேர்க்கை இருக்கு. கும்பராசியில ராகு இருக்காரு. மீன ராசியில சனி பகவான் சஞ்சாரம் பண்றாரு. இந்த சனியின் பத்தாம் பார்வை தனுசு ராசியில இருக்கக்கூடிய நான்கு கிரகங்களுக்கும், குருவின் ஏழாம் பார்வை, வக்கர குருவின் ஏழாம் பார்வை தனுசு ராசியில் இருக்கக்கூடிய நான்கு கிரகங்களுக்கும் கிடைக்கிறது. இதனால மிக்ஸ்டு ரிசல்ட்ஸ் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இந்த மாதத்துல ஏற்படக்கூடிய கிரக பெயர்ச்சிகள், ஜனவரி பன்னெண்டாம் தேதி அன்னைக்கு தனுசு ராசியில் இருக்கக்கூடிய சுக்கிரன் மகர ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அதே சமயம் ஜனவரி பதினான்காம் தேதி சூரியன் மத்தியானம் மூணு மணி ஒரு நிமிடங்களுக்கு தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. மகர மாத பிச பிறப்பு, மகர மாத பிறப்பு, அதாவது தை மாத பிறப்பு. ஜனவரி பதினைந்தாம் தேதி தனுசு ராசியில் இருக்கிற செவ்வாய் தன்னுடைய உச்சஸ்தானம்னு சொல்லக்கூடிய மகர ராசிக்குள்ள பிரவேசமாகிறார். அதே சமயம் புதன் ஜனவரி பதினேழாம் தேதி அன்னைக்கு தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். ஸோ இந்த பதி பன்னெண்டுலேருந்து பதினேழுக்குள்ளார எல்லா கிரகங்களும், நான்கு கிரகங்களும் தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார்கள். இந்த மாதத்துல பெரிய மாற்றங்கள் இதுதான். இது பல பேருக்கு வளர்ச்சியை தரக்கூடிய வகையில் இருக்கு. ஒரு சிலருக்கு தடுமாற்றத்தை ஏற்படுத்தும், அதாவது குழப்பத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கும். இந்த மாதத்துல வரக்கூடிய விசேஷமான நாட்கள்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாத ஆரம்பத்தில் ஜனவரி ஒன்றாம் தேதி நியூ இயர், ஜனவரி இரண்டு ஆருத்ரா தரிசனம், பௌர்ணமி ஜனவரி மூணாம் தேதி. அதே சமயம் பார்த்தீங்கன்னா தைப்பொங்கல், போகி பண்டிகை பதிமூணாம் பதிமூணாம் பதினாலாம் தேதி, தைப்பொங்கல் பதினஞ்சாம் தேதி, மாட்டுப்பொங்கல் பதினாறு, காணும் பொங்கல் பதினேழாம் தேதி, ரத சப்தமி இருபத்தைந்து. அதே சமயம் இந்த மாசத்துல தைப்பொங்கல் அன்னைக்கு உத்தராயண புண்ணிய காலம் பிறக்கிறது. இது ரொம்ப விசேஷமானது. ஸோ இதனால் இந்த நாட்டு மக்களுக்கு, குறிப்பாக நம்ம நேயர்கள் எல்லாருக்குமே இந்த வருடம் அமோகமான பலன்களை தர வேண்டும்ங்கிற பிரார்த்தனையோட புத்தாண்டு வாழ்த்துக்களையும் தைப்பொங்கல் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு உங்கள் ராசிக்குண்டான பலாபலன்களை ஆராய உங்களை அழைக்கின்றேன். விருச்சிக ராசி நண்பர்களுக்கான ஜனவரி மாத ராசி பலன்கள். ராசிநாதன் செவ்வாய் இந்த மாத பிற்பகுதியில் பதினஞ்சாம் தேதியிலிருந்து உச்சமடைகிறார். அதனால் எதுலேயும் நான் தான் ஃபஸ்ட்டாக நிற்பேன், எதையும் நான் தான் அதிகாரத்தோடு செயல்படுவேன். இதில் பார்த்தீங்கன்னா மாத ஆரம்பத்தில் ஏழாம் இடத்துல ச சந்திரன் தன்னுடைய பயணத்தை துவக்கிறார். உச்ச பயணம், பாக்கியஸ்தானம் வலுப்பெறுகின்றது. பாக்யாதிபதி உச்சமாக இருக்கார். இதனால் உங்களுக்கு சந்தோஷ அனுபவங்கள் ஏற்படும். இளைய சகோதர சகோதரிகள் மூலமாக உங்களுக்கு அனுகூல பலன்கள் ஏற்படும். அதே சமயம் எதிர்பாலினத்தவர்களால் உங்களுக்கு பெரிய வெற்றிகள் கிடைப்பதற்கான வாய்ப்பை சந்திர சுக்கிரன் பன்னெண்டாம் தேதியிலிருந்து ஏற்படுத்தி கொடுக்கிறார். மகர ராசிக்கு சுக்கிரன் பெயர்ச்சி ஆகிறது ஒரு பெரிய வெற்றியை தரும், சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய வகையில் இருக்கு. நீண்ட நாட்களாக திருமண வயதிலிருந்தும் திருமணம் ஆகாமல் இருக்கக்கூடிய இளம் தலைமுறையினருக்கு திருமண யோகம் கைகூடுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதே சமயம் உங்க கடன் ஜாஸ்தி ஆகுதுங்க இப்போ. அதாவது விருச்சிக ராசிக்கு கடன் ஜாஸ்தி ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு கேட்டால், உங்களுக்கு வர வேண்டிய பணம் வந்திருக்கும், அதை நீங்கள் கொஞ்சம் அதிகமாக செலவு பண்ணியிருப்பீங்க. அதனால் கொஞ்சம் கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை இருக்குது. சிலருக்கு கடனை அடைப்பதற்கான முயற்சிகள் வெற்றியை தரும். பாக்கியஸ்தானம் வலுவாக இருக்கிறதுனால பாக்கியாதிபதி மாத ஆரம்பத்திலே உச்சமாக இருக்கார். அதனால் உங்களுக்கு வருமான அதிகரிப்பு ஏற்படுறதுக்கும் ஒரு பக்கம் ஜாஸ்தி பண வருமானம், இன்னொரு பக்கம் வாங்கின கடனை அடைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க, இன்னொரு பக்கம் மூன்றாவதாக புதுசாக கடன் வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சுய தொழில் செய்பவர்கள் தங்களுடைய வேலை சார்ந்த விஷயங்கள், தொழில் சார்ந்த விஷயங்களில் நல்ல முன்னேற்றத்தை அடைவீர்கள். புதிய மாற்றங்களை ஏற்படுத்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மாத பிற்பகுதியில் உங்களுக்கு அலைச்சல் இருக்கும். அந்த சமயத்தில் சாப்பாடு ஒழுங்காக கிடைக்காது, கிடைச்ச நேரத்தில் சாப்பிட வேண்டியது இருக்கும். அதனால் உடம்பை கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க. கர குறிப்பாக வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள் பெருசாகாமல் பார்த்துக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா குரு அந்த நாலாம் இடத்தை பார்க்கறதுனால. தசமஸ்தானாதிபதியான சூரியன் உங்களுக்கு தை பிறந்தால் வழிபிறக்கக்கூடிய யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறாரு. தசமஸ்தானத்தை பார்க்குறாரு. ஸோ அதனால் உங்களுக்கு என்ன பாக்கியஸ்தானத்தை பார்க்குறாரு. பாக்கியஸ்தானத்தை பார்க்கறதுனால உங்களுக்கு வேலை சம்பந்தமாக, தொழில் சம்பந்தமாக நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் வெற்றியை தரும். அதாவது மூன்றாம் இடத்திலிருந்து ஒன்பதாம் இடத்தை பார்க்குறாரு. ஒன்பதாம் இடம் பத்தாம் இடத்துக்கு விரயஸ்தானம். ஸோ உங்களுடைய வேலை சம சம்பந்தமாகவோ தொழில் சம்பந்தமாகவோ உங்களுடைய முயற்சிக்கான அலைச்சல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தந்தையின் ஆரோக்கிய விஷயத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். தந்தை வழி உறவுகளுடன் ஏற்பட்ட மனஸ்தாபங்கள் விலகக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். இந்த விருச்சிக ராசியில பிறந்தவங்க குழந்தைகள் விஷயத்தில் ஒரு பெரிய லாபத்தை அனுபவிப்பார்கள். குழந்தைகளால் மன நிம்மதி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஐந்தாம் இடத்துல சனி இருக்காரு. பிடிவாத குணத்தோட செயல்படுவாங்க. ஆனால் குழந்தைகள் விஷயத்துல நீங்கள் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணும்.
ஏன்னா இப்போ அவங்களுக்கு வந்து உடல் ரீதியான சில சங்கடங்கள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. கணவன் மனைவி உறவில் இந்த மாதம் கொஞ்சம் அவங்களுக்கு ம கணவனுடைய அல்லது மனைவியுடைய ஆரோக்கிய விஷயத்தில் சில செலவுகள் ஏற்பட்டு சரியாவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் கொஞ்சம் அவங்களுடைய ஹெல்த் ரீசனுக்காக கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது நல்லது. புதிய பார்ட்னர்ஸ் சம்பந்தமாக நீங்கள் பிடிவாதத்தோடு எதையும் செயல்படுத்தாதீங்க. எந்த இடத்துலையும் நீங்கள் விட்டு கொடுத்தீங்கன்னா பிடிவாதம் கொடு பிடிக்காமல் விட்டு கொடுத்து சென்றால் கெட்டு போக மாட்டீர்கள். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் விருச்சிக ராசியில் பிறந்தவங்களுக்கான சந்திராஷ்டம நாட்கள் ஜனவரி இரண்டு காலை ஒன்பது மணி இருபத்தாறு நிமிடம் முதல் ஜனவரி நான்கு காலை ஒன்பது மணி நாற்பத்தி நான்கு நிமிடம் வரை சந்திராஷ்டம நாட்கள். அதே மாதிரி ஜனவரி இருபத்தொம்போது மாலை ஆறு மணி முப்பத்தோரு நிமிடம் முதல் ஜனவரி முப்பத்தொன்று இரவு எட்டு மணி ஒரு நிமிடம் வரை சந்திராஷ்டம நாட்கள். இந்த சந்திராஷ்டம நாட்களில் உங்களுக்கு பணபலம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, வார்த்தை பலமும் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் எதிரிகள் எதிரிகளுடைய சங்கடங்களை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதத்திற்கான பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விநாயகர் வழிபாடு செய்யுங்கள் வழிபாடு செய்யுங்கள். குறிப்பாக பாண்டிச்சேரியில் இருக்கக்கூடிய மணக்குள விநாயகரை வழிபடுவதன் மூலமாக மனம் போல் மாங்கல்யமும் மனம் போல் சந்தோஷமும் ஏற்படட்டும். இந்த மாதத்திற்கான ஜனவரி மாதத்திற்கான பலன்கள் உங்களுக்கு சாதக பாதங்களை அலசி ஆராய்ந்து கொடுப்பதில் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன். இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷமான நாட்களையும் சொல்லியிருக்கேன். இந்த மாதத்திற்கான பலன்கள் உங்களுக்கு சாதகமாக நடக்கிறதா பாதகமாக நடக்கிறதாங்கிறத ராசிக்கு நம்ம சொல்லியிருக்கோம். ஆனால் உங்கள் ஜாதகத்துக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறவங்க கீழே கொடுக்கப்பட்டுள்ள கைபேசி எண்கள், வாட்ஸ்அப் எண்களில் தொடர்பு கொண்டு பலன்களை ஆராய்ந்து தெரிந்து கொள்ளலாம். இதற்கு கட்டணம் உண்டு. வெளியூரில் இருக்கிறவங்க நேரில் வர முடிஞ்சாலோ இல்லை சென்னையில் இருக்கிறவங்க நேரில் வர முடிஞ்சாலோ வாட்ஸ்அப்பில் டைரெக்டாக அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு வரலாம். இல்லாட்டி மற்றொரு எண்ணில் நீங்கள் உங்களுடைய பிறந்த விவரங்களை தெளிந்து கொண்டு ஷேர் பண்ணி அதன் மூலமாகவும் பலன்களை அறிந்து கொள்ளலாம். அதற்கு கட்டணம் உண்டு. இதன் மூலமாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தாறு ஜனவரி மாதத்தில் உங்களுக்கு நற்பலன்கள் வாரி வழங்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.
உலகெங்கும் இருக்கும் நேயர்கள் அனைவருக்கும் ஆஸ்ட்ரோ பூர்ணாவின் அன்பார்ந்த வணக்கங்கள். இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய பதிவு ஜனவரி மாத பலன்கள். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் மாதமான இந்த ஜனவரி மாதத்தில் கிரகங்களின் கோச்சார நிலவரங்கள் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது மிதுன ராசியில குரு பகவான் வக்கரத்தன்மையோட இருக்கிறார். அடுத்து சிம்ம ராசியில கேது பகவான், தனுசு ராசியில நான்கு கிரகங்களாகப்பட்ட அந்த சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன், கும்ப ராசியில ராகு பகவான், மீன ராசியில சனி இயல்பு தன்மையோட இருக்கிறார். இதுதான் இந்த மாதத்தை ஆரம்பிக்கும் போது இருக்கக்கூடிய கிரக நிலைகள். இந்த மாதம் தொடக்கத்துல ஒன்றாம் தேதி, அதாவது புத்தாண்டு வருடமான இந்த ஒன்றாம் தேதி ஜனவரி மாதம் சந்திரன் அப்படின்னு சொல்லக்கூடிய நம்ம மனநிலையை குறிக்கக்கூடிய அந்த சந்திரன் அப்படின்ற ஒரு கிரகம் பாத்தீங்கன்னா காலபுருஷனுக்கு இரண்டாம் இடத்துல இருக்கு. இந்த இரண்டாம் இடமான அந்த ரிஷப ராசியில இருக்கு. ரிஷப ராசியில இருக்கிறதுனால இந்த மாதத்தின் தொடக்கத்திலிருந்தே அனைத்து நபர்களும் அனைத்து ராசி அன்பர்களும் அதிகப்படியான வருமானத்தை நோக்கி பயணிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். குடும்ப வாழ்க்கையில ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை அமைக்கக்கூடிய ஒரு ஆண்டாகவும் தான் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அமைய போகுது. இந்த மாதத்துல இந்த ஜனவரி மாதத்துல இருக்கக்கூடிய கோச்சார கிரகங்களின் பெயர்ச்சிகள் அப்படின்னு பார்க்கும்போது இந்த மாதம் பதிமூன்றாம் தேதி அந்த சுக்கிரனாகப்பட்டவர் அந்த தனுசு ராசியிலிருந்து காலபுருஷனுக்கு ஒன்பதாம் இடத்துல இருந்து பத்தாம் இடமான அந்த மகர ராசிக்கு பெயர்ச்சியாகி வருகிறார். அடுத்து அந்த பதினைந்தாம் தேதி சூரியன், பதினாறாம் தேதி செவ்வாய், பதினேழாம் தேதி புதன், இந்த மூன்று கிரகங்களும் அடுத்தடுத்த தினங்கள்ல அந்த மகர ராசிக்கு பெயர்ச்சியாகி வருகிறார். இதுல இருந்து இந்த மாதம் பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஒரு பதினைந்து நாட்கள் நான்கு கிரகங்களும் தனுசு ராசியிலையும், அடுத்து பதினைந்து நாட்கள் அந்த நான்கு கிரகங்களும் மகர ராசியிலையும் பிரயாணிக்க போகுது. இதனால ஒவ்வொரு ராசி என்பர்களுக்கும் இருக்கக்கூடிய பலன்களை பற்றி நம்ம இந்த பதிவுல தெளிவா பார்க்கலாம். இந்த சேனலை முதன்முறையா பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணிக்கோங்க. விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி மாதம் எந்த மாதிரியான ஒரு மாற்றத்தை கொடுக்க போகுது? விருச்சிக ராசி அன்பர்கள் காலபுருஷனுக்கு எட்டாம் இடம். எப்போதுமே பாத்தீங்கன்னா தன்னைத்தானே ஒரு ஊக்கப்படுத்தி கொண்டு செயல்படுபவர்கள். நம்மளால இதை சாதிக்க முடியும், நம்மளால இது எல்லாத்தையுமே செய்ய முடியும், நமக்கு நாமே அப்படின்ற மாதிரியாக தன்னை தானே டெய்லி காலையில பாத்தீங்கன்னா இவர்கள் இந்த மாதிரியான சில விஷயங்களை தனக்குத்தானே சொல்லிப்பாங்க. அதாவது என்னால எதுவுமே செய்ய முடியும், என்னால எல்லாத்தையும் சரி பண்ண முடியும் அப்படின்ற மாதிரியான குடும்ப பொறுப்புகளையும் சுமந்து வெளி உலக பொறுப்புகளையும் சுமந்து சேர்ந்து செய்யக்கூடியவர்கள் இந்த விருச்சிக ராசி அன்பர்கள். விருச்சிக ராசி அன்பர்கள் இருக்கிறாங்க அப்படின்னா ஒரு அபார்ட்மெண்ட்லயே இருக்கிறாங்க அப்படின்னா ஒரு கம்யூனிட்டி கேட்ல கேட்டட் கம்யூனிட்டி இந்த மாதிரியான அபார்ட்மெண்ட்ல இருக்கிறாங்க பாத்தீங்கன்னா அவங்க தான் அங்க இருக்கக்கூடிய சில ஆஹ் மெயின்டெனன்ஸ் ஒர்க் எல்லாம் எடுத்து செய்யக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. அந்த அளவுக்கு அந்த பொறுப்புகளை பொறுப்புகளோடு செயல்படக்கூடியவர்கள் இந்த விருச்சிக ராசி என்பவர்கள். இதனால அவமானம், அசிங்கம், தேவையில்லாதவர்கள் கிட்ட கெட்ட பேரு இதெல்லாம் வாங்கினா கூட அதையெல்லாம் பொருட்படுத்த மாட்டாங்க. ஏன்னா இவர்களுக்கு கட்ஸ் ஜாஸ்தி, நல்ல நம்ம திறமையோட இருக்கிறோம், நம்ம ஏன் இதெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்ற மாதிரியாக ஒரு தனக்குத்தானே ஊக்கப்படுத்தி கொண்டு நிறைய ஒரு விஷயங்கள்ல தன்னை எப்போதுமே கமிட்மெண்டோட வச்சுக்க கூடியவர்கள், கமிட்டடா வச்சுக்க கூடியவர்கள் இந்த விருச்சிக ராசி என்பவர்கள். அதுலயும் வயதானவர்கள் பாத்தீங்கன்னா பாத்தீங்கன்னா சும்மாவே இருக்க மாட்டாங்க. நிறைய விருச்சிக ராசி என்பர்கள் வயதானவர்கள் பாத்தீங்கன்னா அறுபது வயசாச்சு, நீ வீட்டுல இருந்தா என்ன, எதுக்கு வேலைக்கு போயிட்டு இருக்கிற அப்படின்னு வீட்டுல இருக்கக்கூடிய நபர்கள் சொன்னாலும் அதை கேட்க மாட்டாங்க. தனக்குன்னு ஏதோ ஒரு சின்னதா ஒரு கமிட்மெண்ட் வச்சுக்கணும், தனக்குன்னு சில செலவுகளை செஞ்சுக்கணும் அப்படின்ற மாதிரியாக மற்றவர்களை ஒரு பொழுதும் நம்பாதவர்கள் இந்த விருச்சிக ராசி என்பர்கள்.
இவர்களினுடைய ராசி அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த செவ்வாய் இந்த காலகட்டம் உச்சம் பெற்று இருக்கு. நான் முதலே சொன்ன மாதிரி அந்த உச்சம் பெற்ற செவ்வாய் பாத்தீங்கன்னா மேலும் ஊக்கப்படுத்தக்கூடிய ஒரு செவ்வாயாக தான் இருக்கு. இவர்களுக்கு ஒரு இடமாற்றம் இந்த ஜனவரி மாதத்துல ஏற்படக்கூடிய ஒரு தருணம். கோச்சார நிலவரப்படி உங்களுடைய ராசி அதிபதி இந்த மூன்றாம் இடத்துல இருக்கிறதுனால மன ரீதியான சில மாற்றங்களை நோக்கி பயணிக்கக்கூடிய ஒரு நேரம். நம்ம ஏன் இந்த இடத்துக்கு போகக்கூடாது, நம்ம ஏன் இந்த இடத்துல போய் வேலை செய்யக்கூடாது, நமக்கு இந்த இடத்துல வருமானங்கள் வர மாதிரி இருக்கு, நம்ம ஏன் இந்த இடத்த விட்டு மூவ் பண்ணக்கூடாது, இப்படி அந்த மன ரீதியான சில மாற்றங்களை நோக்கி பயணிக்கக்கூடிய ஒரு மாதமாகவும் தான் இந்த ஜனவரி மாதம் இந்த விருச்சிக ராசி என்பவர்களுக்கு இருக்கும். இந்த செவ்வாயாகப்பட்டவர் ருணரோக சத்துருஸ்தானாதிபதி, கடனை கொடுக்கக்கூடியவரும் அந்த செவ்வாய் தான். அவர் மூன்றாம் இடத்துல பயணிக்கிறதுனால சில பேர் பாத்தீங்கன்னா உடன் பிறந்த இளைய சகோதர சகோதரிகளுக்காக, உடன் பிறந்த இளைய சகோதரிகளுக்காக, அதுவும் மெயினா பாத்தீங்கன்னா அந்த தம்பின்ற ஒரு முறைக்காக தன்னுடைய வாழ்க்கையவே தியாகம் செய்யக்கூடிய அளவிற்கு சில உறவுகள் ஏற்படக்கூடிய ஒரு தருணம். அதனால இந்த மாதம் அவர்களுக்காக நீங்க ஏதாவது கடன் வாங்கி செய்யக்கூடிய ஒரு தருணம். அதுல எல்லாம் ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும் விருச்சிக ராசி என்பர்கள். ஏன்னா உங்களுடைய உடன் பிறந்த சகோதரரே பாத்தீங்கன்னா உங்களுக்கு பெரிய அளவுக்கு கடன் சுமையை கொடுக்கக்கூடிய ஒரு நபராக இந்த மாதம் மாறுவதற்குண்டான ஒரு தருணம். அதனால உங்களுடைய லிமிட்டுக்குள்ள அளவுக்கு நீங்க செயல்படுங்க. அவர் அளவுக்கு அதிகமாக ஆசைப்படுறாரு, நம்மளால எதையுமே செய்ய முடியும், இந்த நான் முதல்லயே சொன்ன மாதிரி தன்னைத்தானே ஊக்கப்படுத்தி நம்மளால எதையும் செஞ்சிடலாம் அப்படின்னு நீங்க சில விஷயங்கள்ல ஈடுபட்டீங்க அப்படின்னா மிகப்பெரிய அளவுல மாட்டிக்கொள்ளக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த செவ்வாய் உச்சம் பெற்ற செவ்வாய் இந்த விருச்சிக ராசி என்பவர்களுக்கு அதிகப்படியான ஒரு பலன்களை கொடுக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். அடுத்து குடும்பஸ்தானாதிபதி எட்டாம் இடத்துல வக்ரத்தன்மையோட இருக்கிறார். அதனால குடும்பத்துல இருக்கக்கூடிய நபர்கள் நீங்க எப்படி போனாலும் அவங்க கவலைப்பட மாட்டாங்க. அதனால ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். குடும்பத்துல இருக்கக்கூடிய நபர்களுக்கு நீங்க செய்றீங்க அப்படின்னு நீங்க ஒரு ஆத்மார்த்தமாக செய்வீங்க. இந்த விருச்சிகராசி என்பர்கள் எப்போதுமே செய்யக்கூடிய ஒவ்வொரு செயல்லையும் பாத்தீங்க பாத்தீங்கன்னா ஒரு ஆத்மார்த்தமான ஒரு விஷயம் அப்படின்றது இருக்கும். ஆனா அந்த குடும்ப நபர்கள் இவர்களை பத்தி பெரிய அளவுக்கு அக்கறை காட்ட மாட்டாங்க. நீ எப்படி இருந்தா என்ன, எனக்கு வர வேண்டியது வரணும் அப்படின்ற மாதிரியாக அந்த ஒரு வக்ரத்தன்மையோட இருக்கிறதுனால இந்த மாதிரியான சில பிரச்சனைகள்லாம் வரக்கூடிய ஒரு மாதமாக இருக்கும். அதனால குடும்ப உறவுகள் மீது ரொம்ப அக்கறை இல்லாமல் உங்களுடைய சுயநலத்திற்காக உங்களுடைய சுய வளர்ச்சிக்காக சில செலவுகளை செய்தீங்க அப்படின்னா நிறைய மாற்றங்கள் ஏற்படக்கூடிய ஒரு மாதமாகவும் தான் இந்த ஜனவரி மாதம் இந்த விருச்சிக ராசி என்பவர்களுக்கு இருக்கும். வெளிநாட்டுல இந்த காலகட்டம் நிறைய வருமானம் சம்பாதிக்கக்கூடிய ஒரு தருணம். இந்த இடத்துல பாத்தீங்கன்னா விருச்சிக ராசி மாணவர்கள் பாத்தீங்கன்னா வெளியிடத்துல போயிட்டு வெளிநாட்டுல போயிட்டு அந்த ஒரு இன்டர்ன்ஷிப்பு, அடுத்து பாத்தீங்கன்னா தற்காலிக ஒரு வேலையெல்லாம் நிரந்தர வேலையாக மாறுவதற்கு, அங்க விசா சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னா அதுல இருந்து எல்லாம் நிவர்த்தி, இது எல்லாமே இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு வெளிநாட்டுல இருக்கக்கூடிய மாணவ பருவங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்களாக இருக்கு. அதனால வெளிநாட்டுல இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த மாதம் நிறைய ஒரு நன்மைகள் நடக்கக்கூடிய ஒரு மாதமாகவும் தான் இருக்க போகுது. அடுத்து உங்களுடைய ஐந்தாம் இடத்துல சனி பகவான். இந்த காலகட்டம் பாத்தீங்கன்னா காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல சில கசப்பு தன்மைகள் ஏற்படக்கூடிய ஒரு மாதமாக இருக்கும். நீங்க எவ்வளவுதான் அவங்கள மாற்றணும் அப்படின்னு முயற்சி பண்ணாலும் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு வருடம் மூன்று வருடங்களாக பாத்தீங்கன்னா இந்த விருச்சிக ராசி காதல் செய்யக்கூடிய நபர்கள் பாத்தீங்கன்னா தன்னுடைய காதலர்களை மாற்றணும் அப்படின்னு நிறைய முயற்சிகள்ல ஈடுபட்டிருப்பாங்க. ஆனா அவர்கள் அசையவே மாட்டாங்க. அதனால இந்த மாதத்துல சில காதல் சம்பந்தப்பட்ட சில பிரிவுகள், அடுத்து பாத்தீங்கன்னா கருத்து வேறுபாடுகள், தேவையில்லாத ஒரு ஈகோ சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள். ஏன்னா மூன்றாம் இடத்துல செவ்வாய் வேற உச்சமா இருக்கிறாரு. அதனால அந்த ஈகோ கிளாஷ் அப்படின்றது அதிகரிக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். இந்த காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல நீங்க குடும்ப வாழ்க்கைக்கு போயிட்டீங்க அப்படின்னா, பிசிக்கல் ரிலேஷன்ஷிப் இந்த மாதிரியான விஷயத்துக்கெல்லாம் போயிட்டீங்க அப்படின்னா அதனால மிகப்பெரிய ஒரு அவமானங்களையும் சந்திக்கக்கூடிய ஒரு தருணம் இந்த மாதம். அதனால இந்த இடத்துல ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும் விருச்சிகராசி என்பர்கள். யாரையும் நம்பி உங்களுடைய முழு வாழ்க்கையையும் ஒப்படைக்காதீங்க. ஒப்படைச்சீங்க அப்படின்னா அந்த இடத்துல மிகவும் ஏமாற்றப்படக்கூடிய முதல் நபர்கள் இந்த விருச்சிக ராசி என்பர்கள் தான். அதனால இந்த ஜனவரி மாதம் அந்த மாதிரியான விஷயத்துல ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கிறது நல்லது. உங்களுடைய பதினோராம் வீட்டு அதிபதியும் புதனாகப்பட்டவரும் மூன்றாம் இடத்துல இருக்கிறதுனால அந்த மூன்றாம் இடம் அப்படின்றது தைரிய வீரிய ஸ்தானம், இந்த பதினோராம் இடம்ன்றது லாபஸ்தானம். அதனால தொழிலுக்காக சில புது முயற்சிகள்லாம் இந்த விருச்சிக ராசி என்பர்கள் செய்யக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். அதுல நிறைய லாபங்களும் சம்பாதிக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த ஜனவரி மாதம் இந்த ராசி என்பர்களுக்கு இருக்க போகுது. இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை கணிச்சு சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய சுய ஜாதக தசாபுத்தி பலன்கள் அப்படின்றது ஒரு முக்கியமான ஒரு பங்கை வகிக்கும். ஏன்னா கோச்சார கிரகங்களின் பலன்கள் ஒரு நாற்பது சதவீதம் இருக்கு அப்படின்னா உங்களுக்கு அறுபது சதவீத பலன்கள் தசாபுத்தியினுடைய பலன்கள். அதனால அதை பத்தி தெரிஞ்சுக்க விருப்பப்படுறவங்க, உங்களுடைய குழந்தைகளுக்கு ஜாதகம் எழுதணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நீங்க கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.